அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில் ஒரு நல்ல ஆசிரியர், ஒரு நல்ல பாடகர், ஒரு கவிதை கூட அவர் எழுதுகிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி பல துறைகளில் வந்து ஒரு திறமையாளராக இருக்கக்கூடிய ஐடிஐ, நம்ம கவர்மெண்ட் ஐடிஐயுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய வயாலி முத்து அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் வயாலி முத்து சார், உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
வணக்கம் அண்ணே. அண்ணே, நான் என்னுடைய சொந்த ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம், சிவகாசி பட்டாசு நகரம் இருக்கு இல்லையா?
அருமையான ஊராச்சே.
அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், வடமலாபுரம் அப்படிங்கிற சின்ன கிராமம்.
ஓ,
எனக்கு அழகான மனைவி, 2 குழந்தைகள்.
ஆ சார், அது என்ன இப்போ அழகான மனைவி டக்குன்னு சொல்லிட்டீங்களே, அவங்க ஒரு உள்ளத்துல ரொம்ப அழகோ.
ஆமாம், 2. ஆமாம், உள்ளத்துலேயும் அழகு, அறிவுலேயும் அழகு.
ஆ, ஓ, ம்,
அதனால் தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன்.
ஆ,
கண்டிப்பாக அது உண்மைதான்.
அதை வந்து மறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் சொல்கிறது பார்க்கும்பொழுது உங்களுடைய பல வெற்றிகளுக்கு உங்கள் மனைவி காரணம் அப்படின்னு சொல்லுங்க, சொல்லலாமா?
ஆமாம், உண்மைதான், உண்மை.
ஆ,
கண்டிப்பாக, கண்டிப்பாக. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க.
ஒரு பாடல் இருக்கிறதே, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
கண்டிப்பாக அந்த ஆமாம்,
ஆ,
அதுதான் உண்மை. அது எனக்கும் அது வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து ஒரு வரமாக தான் கொடுத்துருந்தாரு. அந்த வரம் எனக்கு கண்டிப்பாக என்னுடைய வெற்றிக்கு எல்லா வகையிலையும் பலன்.
வா, ம். அதை வந்து வள்ளுவர் எப்படி சொல்லுவார் தெரியுமா? வள்ளுவர் வார்த்தை, புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை, இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழை காக்கும் மனைவி வீட்டில் இல்லாதவனுக்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருநடை இல்லைன்னு. அது மாதிரி நீங்கள் அவங்க மனைவி உங்களை மனைவி அங்கே உங்களை எல்லாத்தையும் சரியாக வைத்திருக்குன்னு நீங்கள் வந்து சிங்கம் மாதிரி என்ன காளை மாதிரி நடந்துட்டு இருக்கீங்கிறது நீங்கள் வந்து பெருமையாக சொல்கிறீங்க.
இல்லைன்னு. கண்டிப்பாக, கண்டிப்பாக.
எனக்கு ஒரு சந்தேகம், நம்ம ஒரே ஒரு முறை சந்தித்தோம், ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்காமலே நீங்கள் வந்து சீஃப் கெஸ்ட்டாக உங்களுடைய ஐடிஐயில் வந்து நீங்கள் என்னைய வந்து வர்றதுக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டீங்க.
சொல்லுங்கண்ணே. சரிங்கண்ணே.
கேட்க எப்படி அந்த ஏமல் அவ்வளோ நம்பிக்கையா உங்களுக்கு?
அது வந்து அண்ணே, உங்கள் பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா நயமாக இருந்துச்சு முதல்ல.
வா,
அந்த நயமான பேச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்கள்கிட்ட இருந்துச்சு.
ஆமாம், ஆ,
அப்புறம் ரெண்டாவது உங்களோட வீடியோ பார்த்தேன் நான். அந்த வேலைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, வேலை வரம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க.
வேலை என்பது வரம். ஆமாம்,
இன்றைக்கி உள்ள கால சூழ்நிலைக்கு அரசு பணியாக இருக்கட்டும், தனியார் பணியாக இருக்கட்டும், நிறையா பேருக்கு வந்து அது ரொம்ப தேவையான ஒரு வீடியோவாக இருந்துச்சு.
ஆமாம், ம், ஆமாம். முதலில் வந்து வேலை கிடைத்தால் போதும் என்கிற மனநிலை, பின்னர் அந்த வேலையை சபிக்கும் சூழ்நிலை அப்படிங்கிற நிறைய.
அது ஆமாம், அது எங்கள் கண்டிப்பாக. ஏன்னா அது இப்போ ஐடிஐ முடிச்சுட்டு கம்பெனிக்கு போகிற பசங்களுக்கு இது கண்டிப்பாக தேவையான ஒன்றா இருந்துச்சு.
ஆ,
அது எங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்க எல்லா ஐடிஐ குரூப்லேயுமே நான் அந்த வீடியோ என்ன பண்ணியிருக்கிறேன்னா இப்போ பகிர்ந்துருக்கிறேன்.
அந்த வேலை என்பது வரம் அப்படிங்கிற, ஓ, அது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா.
ஆமாம், ஆமாம்.
ஓ, அந்த அந்த
அந்த ஒரு ஈடுபாடு தான் உங்களை வந்து நான் சரி அண்ணனை வந்து கூப்பிடுவோம், இந்த மாதிரி நம்ம ஆமாம் நம்ம கான்வெகேஷனுக்கு கண்டிப்பாக அழைச்சி அவருக்கு கௌரவிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு.
அந்த நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தினேன்னா, ஆமாம், அந்த உங்கள் நீங்கள் தந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தினேன் அழகா.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. நீங்கள் அற்புதமாக பேசியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு.
ஆமாம். ஓ, அது எனக்கு
ஏன்னா நம்ம ஒருத்தரை அழைச்சிட்டு போயிருக்கிறோன்னா கண்டிப்பாக அவங்க நமக்கு வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்தா தானே அந்த பேர்.
ஆமாம், எனக்கும் உங்களுடைய அந்த ஐடிஐல பேசுனது வந்து பெரிய ஒரு எனக்கு ரொம்ப மன மகிழ்வை கொடுத்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது உண்மையிலேயே. கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அது அந்த மாதிரி இருந்தது. அப்போ நீங்கள் நிறைய கவிதை எழுதுறீங்க, அப்புறம் என்ன சொல்றீங்க, நல்லா பாடுறீங்க. இந்த இந்த வகைக்கு வந்து இந்த திறமையை வந்து நீங்கள் எப்படி வளர்த்தீங்க? அதுக்கு உங்கள் எப்படி ஊக்கம் எப்படி வந்தது இந்த மாதிரி?
அண்ணே, இப்போ நான் வந்து பொதுவாகவே வந்து புத்தகங்களை நிறையா படிப்பேண்ணே.
ஓ!
எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் ஊரில் பஞ்சாயத்து நூலகத்தில் வந்து எங்கள் அத்தை ஒர்க் பண்ணாங்க.
ஆ.
அப்போம்போது சின்ன வயசுலேயே நான் நூலகத்துக்குள்ளே போயிட்டேன். அப்படி போய்
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த மாதிரி புத்தகங்கள் படித்து அதனை நீங்கள் வேலை கூட நீங்கள் படித்து வேலை வாங்கியது தானோ?
ஆமாண்ணே, நான் படித்து தேர்வு எழுதி தான் அந்த பணிக்கு வந்தேன்.
ஓ! ஓ! அதுவே பெரிய வாழ்த்துக்கள் நீங்க.
ஆமாம், அது ஒரு மிகச்சிறந்த இதுதான்.
ம்.
ஏன்னா எவ்வளோ எவ்வளோ பணி சுமை இருந்த போதும் நான் வந்து படிப்பை விடலை.
ஆ.
ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நம்ம உழைப்பு, நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியுங்கிறதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க.
ஓ! ஆமா. ஓ!
அதை நானே சொல்லக்கூடாது, எங்கள் கிராமத்தில் வந்து கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
ஆமா. ஓ!
ஏன்னா நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி அந்தளவுக்கு வந்து வளர்ந்துருக்குறோன்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து என்னுடைய கல்வி.
உங்களுடைய முயற்சி.
ஆமாம், முயற்சி, கல்வி.
ஓ! கல்வி. கண்டிப்பா.
நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைக்கு போகும்போது கூட நான் என்ன பண்ணலைன்னா படிப்பை விடலை.
ஓ!
அந்த படிப்பை நான் விடலை, படிப்பும் என்னை கைவிடலை.
ஆ. ஓ!
அதுதான் உண்மை.
படிப்ப நீங்க விடல.
ஆமாம், கைவிடலை கண்டிப்பாக வந்து.
படிப்பு உங்கள கைவிடல. அருமையான வார்த்தைகளா இருக்குதே. ஆமா.
ஆமாண்ணே, அதுதான் உண்மை.
கண்டிப்பா.
அண்ணே, நான் பாடுறேன், பேசுகிறேன் எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, உண்மைதான்.
ஆமா.
ஆனால் நான் ஒரு ஆசிரியர், நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயந்தான்.
ஆமா. கண்டிப்பா.
நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு பியூட்டிஷியனாக இருக்கிறீங்க.
ஆமா.
நீங்கள் வந்து தமிழ் மேலே எப்படி உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஆர்வம், அதுவும் நம்பிக்கை பேச்சாளராக மாறி இருக்கிறீங்களே, அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது எப்படி அந்த ஒரு பயணம்?
அது அது வந்து அது சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கிடைக்கிற அடியிலிருந்து வாழ்க்கைக்கு ஒரு படியா மாத்துவோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு வார்த்தை உண்டுல.
ஆமாம், உறுதியாக.
அடியிலிருந்து நம்ம படியாக்குவது. அது ஒரு வார்த்தையா இருந்தா கூட, எங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஒரு திறமைசாலி. எங்க அப்பா வந்து ஊர்ல நாசரேத்துல வந்து நெறைய நாடகங்கள் போட்டிருக்காங்க. பெரிய ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு பாடகர், நல்ல ஒரு பியூட்டிஷியன், நல்ல ஒரு கலைஞர்.
ம். ஓ, கலைஞர் குடும்பத்துலேருந்து வந்திருக்கிறீங்க நீங்களும்.
ஆமா. கலை குடும்பத்தில்னு சொல்லுவோம்.
ம்.
எங்க அம்மா வந்து கடின உழைப்பாளி. அவங்க எங்க அம்மா எப்பவுமே எத பார்த்தாலுமே கூட உடனே ஒரு ஒரு பெட்டியா இருந்தாலும் சரி, துணியா இருந்தாலும் ஏன் எனக்கே எங்க அம்மா சட்டெல்லாம் தச்சு தந்திருக்காங்க.
ஓ, சிறப்பு சிறப்பு.
பார்த்த உடனே செய்யக்கூடிய அளவுக்கு எங்க அம்மாட்ட ஒரு திறமை வந்து. அப்ப அந்த 2 திறமைசாலிகளுக்கு மத்தியில வந்தவன் தான் அது நான். அது கொஞ்சம் என்னுடைய திறமை வெளியே வர கொஞ்சம் தாமதமாகி விட்டது அப்படின்னு தான் எப்பவுமே என்ன சொல்லுவோம், இந்த இந்த கூச்சப்படுவோம் பார்த்தீங்களா? இந்த கூச்சம் வந்து எனக்கு இல்ல, நிறைய பேருக்கு வந்து அந்த கூச்சப்படுறதுனாலே அவங்களோட திறமைகளை பூரா என்ன பண்ணிடுறாங்க, இழந்துடுறாங்க.
ம்.
எங்க வீட்ல நான் வந்து எனக்கும் அந்த சூழ்நிலை, எனக்கு கூச்சம் 40 வயசு வரைக்கும் கூச்சமாவே போயிட்டேன். ஆனா அதுக்கப்புறம் வந்து சில அடிகள் மூலமா, அது மறக்க முடியாத அடிங்கிறதுனால அதுலேருந்து ஒரு படி எடுத்து வச்சேன். எங்க அப்பாவுடைய அந்த திறமைகள் அனைத்தும் எனக்குள்ள இருந்ததுங்கிறத நான் உணர்ந்தேன். அப்போ மெதுவா வந்து பாட ஆரம்பிச்சேன். பாடினா மட்டும் போதாது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சேன். அது ஏற்கனவே சின்ன வயசுலேருந்து நான் கடைக்கு வரும்போது கூட தன்னம்பிக்கையா வார்த்தைகள்லாம் பேசுவேன். அது இயல்பாகவே உள்ளுக்குள்ளே இருக்குமே இல்லையா? கலை குடும்பத்துக்கு வந்தவங்க கண்டிப்பா இருக்கும் அது.
கண்டிப்பாக.
அது மாதிரி அது தொடர்ந்து பேச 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 அப்புறம் இவங்க சாம் ஜெபத்துரை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அருமையாக குட்டி கதையை வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய பேச்சு, அந்த குட்டி கதைகளை ரொம்ப ரசித்தேன். அப்புறம் நம்ம என்னுடைய ரோல் மாடல்னு சொல்ல போனால் நம்ம இலங்கை அறிவிப்பாளர் இருக்கார் அப்துல் ஹமீத், அவருடைய அந்த வார்த்தை விளையாட்டை ரொம்ப ரசிப்பேன்.
கண்டிப்பா. பிடிக்கும்.
அப்புறம் பர்வீன் சுல்தான் அம்மா அவங்க வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் காயல்பட்டினம் தான் அவங்க சொந்த ஊர். அவங்க பேச்சை வந்து நான் ரொம்ப ரசிப்பேன். அப்போ வந்து அந்த பேசணும்னு ஒரு ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க ஒரு மான் கதை சொன்னாங்க. அந்த மான் கதையை அப்படியே கிரியேட் பண்ணி பேச ஆரம்பிச்சு அந்த மான் கதைக்கு ஆனால் எப்படி மாடுலேஷன் பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது தான் அந்த அப்துல் ஹமீத் அவர் சொல்லுவார், வணக்கம் அன்பு நெஞ்சங்களே அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரியே ஆமாம் அப்படியே கொஞ்சம் அப்படி பிடிச்சிக்கிட்டு அன்புள்ளங்களுக்கு இனிய வணக்கங்கள், இது Grace Blessing சிந்தனை சிறுதுளி, சிந்தனை சிறுதுளியில் இதோ ஒரு குட்டி கதை இப்படின்னு ஒரு வர ஆரம்பிச்சோன்னே நான் அன்னைக்கு கூட என்னுடைய நாங்கள் ஒரு ஒரு கற்றுக்கிறதுக்காக போவோம், இந்த பிஹேவியர் மோடிஃபிகேஷன் கிளாஸ் அப்படின்னு.
அத அப்படியே கையில பிடிச்சு கிளம்பிட்டீங்க.
அங்கே ஒருத்தவங்க கேட்டாங்க, நம்ம வந்து நம்மளுடைய தாழ்வு மனப்பான்மை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு டேலண்ட்டை நீங்கள் வளர்த்துக்கிட்டிங்கன்னா தாழ்வு மனப்பான்மை என்ன பண்ணிடலாம், நீங்கள் போயிடும் அப்படின்னு நான் சொன்னேன்.
போயிடும்.
அதே மாதிரி இப்போ வந்து எனக்கு யாரை பார்த்தா கூட நான் வந்து என்ன உரிமையோடு பேசுவேன். ஏன்னா நம்மளோட எக்ஸ்ட்ரா டேலண்ட் இருக்குது, அதை நான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்போ அதனால் வந்து நமக்கு வந்து யார் வேண்டாலும் அன்பாக பேசுகிறதுக்கும் சரி, உரிமையோடு பேசுறதுக்கும் சொல்லி அது நமக்குள்ள ஒரு மன வலிமை. என்கிட்ட கேட்டால் அந்த அந்த ஒரு டேலண்ட் வந்து மன வலிமையை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு இந்த ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக நம்ம அதுக்கு தான் நான் எப்போவுமே, ஆமாம் எப்போவுமே நான் சொல்லுவேன், தொடர்ந்து என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, அதிகமான பயிற்சி எடுங்க, அதை தொடர்ச்சியாக செய்யுங்க.
கண்டிப்பா. யார் நம்மள அவமதிச்சாலும், நம்மளோட திறமைகள நம்ம தான் வெளிக்கொண்டு வந்தாகணும். அது மாரி வந்தா கண்டிப்பா வெற்றி தான் கண்டிப்பா.
வெற்றியினுடைய வளர்ச்சியை வந்து யாராலும் உங்களை வந்து தடுக்க முடியாது அப்படிங்கிறத நான் எப்பவுமே குழந்தைகளுக்கும், ஆமாம் குழந்தைகளுக்கு எப்பவுமே சொல்லிக் கொடுக்குறது.
தடுக்க முடியாது. மிகச் சரியான கருத்துண்ணே.
அதை நம்ம கொஞ்ச நாள் வந்து கற்றுக்குவோம், அப்படி விட்டுருவோம். விட்டோன்னே கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பின்னாடி போனால் கூட என்ன ஆகும், அது வந்து டேலண்ட் வந்து எரஸ் ஆயிரும். அதனால் முயற்சி இன்னைக்கு இந்த வேகத்தில் நம்ம ஓடுறதுக்கு கூட, இந்த இப்போ நம்ம ஓடிட்டு இருக்க வேகத்தில் கூட நம்ம 10% கூட்டிக்கிட்டே போனால் மட்டும்தான் சாதிக்க முடியும்.
மங்கி போகும். கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு பின்னாடி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட டேலண்ட் நம்ம கொஞ்சோண்டு ஓய்வெடுக்க நினைத்தா கூட நம்ம வந்து பண்ண முடியாது. அதுக்கு இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த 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 டேலண்ட் வந்து ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ண ஆசைப்படும் போது என்ன, அதை நோக்கி நம்ம ஒரு புள்ளியை வச்சு போகும்போது நம்ம மூளையில் செரட்டோனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரவம் ஒன்று உண்டு. நம்ம வந்து எவ்வளோ யோசிக்கிற யோசிக்க யோசிக்க என்ன ஆகுது, அது வந்து அதிகமாக வந்து சுரந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா. அது புத்தகங்களை படிக்கும்போதும் நெறைய சுரக்கிறதாக சொல்லுவாங்க.
அது வந்து அந்த சிந்தனை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆமாம் ஆமாம் சிந்தனை வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒருத்தனுக்கு ஒரு ஸ்பார்க் கிடைச்சதுன்னு வைங்க, அதை விடவே கூடாது.
ம்.
அதை தான் நான் வந்து அதிகமாக சொல்லுவேன். அதனால பிள்ளைங்களுக்கும் அதை கற்றுக்கணும். எனக்கு கிடைச்ச ஒரு டேலண்ட், எங்கள் அப்பாட்டேருந்து கிடைச்ச அந்த டேலண்ட்டை நமக்கு மட்டும் கொடுத்தா மட்டும் பத்தாது, சமூகத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய குழந்தைகளுக்கு பேசுகிறதுக்கு பயிற்சி கொடுக்குறேன். இது நிறைய ஏதோ ஒன்று நம்ம செஞ்சுட்டு போகணும். இங்கே சும்மா போக முடியாது.
ஆமா.
இங்கே வந்து ஒரு விதையை நம்ம நமக்குள்ள பதிவை வந்து இந்த இயற்கையை வந்து நம்மளை அவ்வளோ நேசிக்குது. இந்த இயற்கைக்கு நம்ம ஏதாவது கொடுத்துட்டு போகலன்னு வைங்க, நம்ம வந்து ஒரு நம்மளோட மனித இதில் நம்ம எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுக்காக
ஆமா. ஆமா. அந்த பிரபஞ்சம் நமக்கு குடுத்துருக்கு. நம்ம திருப்பி குடுக்கணும்ல. அதுதான் நம்ம நம்மளோட கடமை.
இது எதையா எதையாவது கொடுக்கறது. எவ்வளோ பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, தாயின் கருவில் லட்சக்கணக்கான பேர் போகிறான், ஆனால் ஒருத்தன் தான் வெளியில் வரான். அப்போவே அவனுடைய முயற்சி வந்து விட்டது. நீ அங்கே அந்த இடத்துல ஜெயிச்சு வெளியே வந்துட்ட, இதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணும்? அந்த தாயின் கருவில் லட்சக்கணக்கான போனதில் நீ நம்பர் 1. அது முதல்ல அந்த புரிதல் நமக்குள்ள வேணும். ஆனால் நம்மகிட்ட உள்ளவங்களாம் நிறைய என்ன பண்ண, நம்ம இப்போ உள்ள இளைஞர்கள்லாம் இந்த கெட்ட பழக்கங்களுக்கு நிறைய ஆளாகி இந்த குடிக்கிறது எல்லாமே அதுவும் கிட்டத்தட்ட மன போதை அதுக்கு பேர். நான் தான் சொல்லுவேன், அது மன அரக்கன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மன போதையிலேருந்து ஒரு விஷயத்தை ஒரு 5 நாள் 10 நாள் நீங்கள் தொடர்ந்து செய்தால் கூட அது என்ன ஆகும், திரும்ப திரும்ப வந்துடும்.
எல்லாத்துக்குமே கண்டிப்பா போதை வேணும்ண்ணே. அத வந்து புத்தகத்தின் மீதும், கல்வியின் மீதும் திருப்புங்கள் நான் எப்பவுமே சொல்லுவேன்.
ஆமாம், அதைத்தான் நானும் சொல்றேன். அதான்
அந்த போதைக்குள்ள போயிட்டோம்னா, கண்டிப்பா நம்ம வாழ்க்கை பெரிய வெற்றியை நோக்கி போயிரும்.
கண்டிப்பா அதான் போதைங்கிறதுலையும் நல்ல போதை கெட்ட போதைன்னு இருக்கு.
அதுதான் உண்மை. ம்.
நம்ம ஒரு நல்ல போதை, நமக்கு இது நம்ம நம்ம சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு நல்ல போதையை நோக்கி போகிறதுனால நமக்கு அது வந்து அதிகமான சிந்திக்கிறதுக்கும் சிந்தனைகளுக்கும் நிறைய அந்த மாதிரி உங்களை மாதிரி நல்லவர்கள்லாம் நிறைய பேர் எனக்கு இணைகிறாங்க. அவங்களும் நம்ம இன்னும் அதிகமாக ஊக்கப்படுத்தும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக் இன்னும் என்னையால் வந்து வெளியில் வர முடியும். இன்னும் நிறைய சாதிக்கணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு வந்து எல்லாமே நமக்கு நல்லா நிறைய அன்பாளர்கள் இருக்குது, அவங்களுடைய உதவிகள் இருக்கும்போது எல்லாமே என்னால் சாதிக்க முடியுங்கிற நம்பிக்கையோடு போயிட்டுருக்கேன்.
கண்டிப்பாண்ணே.
நீங்களும் நமக்குள்ளே இணைந்து இரு துப்பாக்கியின் தோட்டா போல் நம்ம வந்து செயல்பட்டு நிறைய சமூகத்தை செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை.
இணைந்து இணைந்து மிகப்பெரிய பயணத்தை நம்ம வந்து செய்வோம்.
அதுக்கு வந்து இறைவன் எல்லாருடைய நலன்களையும் வளங்களையும் வழங்குவார்.
கண்டிப்பாண்ணே. மிக்க மகிழ்ச்சி.
அனைவருக்கும் எங்களுடைய அன்பு வாழ்த்துக்கள்.
நல்லதுண்ணே. வணக்கம்.